இப்போ வந்து ஹனி சிக்கனுக்கு தேவையான பொருள் சேர்க்க போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி தேனு சிக்கனை வச்சு honey chicken செய்ய போகிறோம். அது என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி கறியை கழுவிக்கலாம், பார்க்கலாம் வாங்க. கறியை கழுவிக்கலாம். இப்போ வந்து ஹனி சிக்கனுக்கு தேவையான பொருள் சேர்க்க போகிறோம். என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோங்கிறது பார்க்கலாம் வாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, மிளகாத்தூள், சில்லி பொடி, பெப்பர் பொடி, இஞ்சி பேஸ்ட்டு ஆட்டி வச்சது, இப்போ தூள் உப்பு, முட்டை ஒன்று போட்டுக்கலாம். இப்போ பிணைஞ்சிக்கலாம். எல்லாம் பிரட்டி எடுத்தாச்சு. இப்போ சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா பிணைஞ்சிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணால் இறைச்சியோட சேர்ந்து அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு நல்லா பிணையணும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு, எரியுது. தாய்ச்ச வச்சுக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இனிமேல் சிக்கனை போட்டுக்கலாம்.
போட்டோன்னே எடுத்துருங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் கலர் வந்தோடனே எடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் மாறினோடனே எடுத்துடலாம். இந்த கலர் வந்தோடனே எடுத்துடலாம். பாருங்கள், செம்ம கலராக வந்திருக்கு. சில்லியை பொரித்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறீங்க. இப்போ டொமேட்டோ சாஸ் ஊற்ற போகிறோம். அடுத்து வந்து தேனை ஊற்றிக்கலாம். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். இப்போ பெப்பர் பொடி போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு கலரு? செம்மையாக இருக்குல்ல? இப்போ எல்லாம் போட்டோம்னால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இனிமேல் அடுப்பில் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வச்சு சூடு பண்ணி சில்லியை போட்டு கிண்டிக்கலாம். இதை அடுப்பில் வச்சுக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கிண்டிட்டோம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கனை போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறிக்கலாம்.
honey chicken ready ஆயிடுச்சு. தேனோட பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. எப்படி அதோட கலரு, அதோட ஒட்டி வர்றது எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. நல்லா வந்திருக்கு. இனி இலையில போட்டு சாப்பிட்லாம் வாங்க. தம்பி, honey chicken பண்ணியிருக்கேன் புதுமையாக. எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்லுங்கள் பாப்பா. நீங்களும் பாருங்கள்.
ஓகே, எனக்கு ஒரு லாலிபாப்பே கிடச்சிருக்கு.
எனக்கு நல்லா எனக்கு நல்லா வந்திருக்கு.
எனக்கு ஒரு லாலிபாப்பே கிடச்சி சூப்பர். பா, இது ஒரு புது டேஸ்ட்டாகவே இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது.
அப்படிங்களா?
குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடும்.
ரைட்டுங்க.
ஏன்னா அந்த ஒரு காரம் இல்லாமல் ஹனியோட இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது.
குழந்தைங்களாம் விரும்பி
காரத்தோட அந்த ஸ்வீட் வந்து சேர்ந்துருக்குனால ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல இருக்கு.
அப்படிங்களா?
குழந்தைங்க வந்து சா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்க வீட்டில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பா.
குழந்தைங்க அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க.
டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இப்போ அந்த காரத்தோட அந்த இனிப்பு சேர்றப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு வேறு லெவல் டேஸ்ட் மாதிரி இருக்குது.
ம்,
சிக்கன் மாதிரியே தெரில பார்த்தா, அவ்வளோ அருமையாக இருக்குது. ரெண்டாவது கறி வந்து நல்லா வெந்ததுனால குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுது.
சரிங்க.
நல்லா இருக்கு. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த இனிப்பு சுவை தான் உள்ளே போகுது, காரமே தெரில. நல்லா இருக்குது, சூப்பராக அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்கு honey chicken. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு, இனிப்பும் காரமும் நல்லா வந்திருக்கு. நல்லா சுவையாக ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்குது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடும். நான்வெஜ் சாப்பிடாத குழந்தைங்களும் இது விரும்பி சாப்பிடும். அது மாதிரி நீங்களும் இது கொடுத்து பாருங்கள்.